அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்னைக்கு பார்க்குறது வந்து ஒரு அற்புதமான ஆரா ஸ்கேனரினுடைய சிஸ்டமேட்டிக்கை பார்க்குறோம். மிக மிக அற்புதமான சிஸ்டம் இது. மல்டி பர்பஸ் ஆரா ஸ்கேனர் அப்படின்னு பேர். இது என்னத்தை செய்யும் அப்படின்னு சொன்னால், நம்முடைய பாசிட்டிவ் நெகட்டிவ் யூனிவர்ஸில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் நெகட்டிவ் தன்மைகளை கண்டுபிடிக்கிறதுக்கு, இது டிஃபைன் பண்ணுறதுக்கு, சர்ச் பண்ணுறதுக்கு, ரிசல்ட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு மிக மிக அற்புதமாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு அருமையான கருவி இந்த ஆரா ஸ்கேனர். இந்த ஆரா ஸ்கேனருடைய பேசிக் ஃபார்முலா என்ன அப்படின்னு சொன்னால், காப்பர் பிரமிடுகளுடைய தத்துவம், காப்பருடைய தத்துவம். காப்பர் மட்டும்தான் யூனிவர்சல் கூட மிக வேகமாக தொடர்பு கொள்ளக்கூடிய அற்புதமான சிஸ்டம் இது காப்பரில் மட்டும்தான் இருக்குது. இந்த ஒரு காப்பரினுடைய ஒரு துகளை எடுத்து நம்ம மைக்ரோஸ்கோப்பில் பார்த்தோம்னா இந்த ஷேப்லேயே, பிரமிடு ஷேப்லேயே காட்டும். இந்த பிரமிடு ஈர்ப்புத்தன்மை கொண்டது. வான் சக்தியை ஆகர்ஷணம் செய்து ஈர்ப்பு செய்து இந்த பிரபஞ்சத்துக்கு கொடுக்கறதுல இந்த பிரமிடுகளுக்கு, காப்பர் பிரமிடுகளுக்கு ஈக்குவலானது உலகத்தில் எதுவுமே கிடையாது. இந்த காப்பர் பிரமிடுகள் வீட்டில் இருந்துச்சுன்னா ஒரு கோயில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் வீட்டில் இருக்கிறதுக்கான சமமான ஒரு விஷயம். இது அப்புறம் பார்க்கலாம். இதனுடைய தத்துவத்தினுடைய அடிப்படையில் தான் இந்த ஆரா ஸ்கேனர்கள் இயங்குகிறது. ஆரா ஸ்கேனர் முழுக்க முழுக்க இந்த காப்பரில் உருவானது தான் இந்த ஆரா ஸ்கேனர்கள். காப்பர் இல்லைன்னா யூனிவர்சிட்டியில் கூட எந்த மெட்டலும் பேசாது. கோல்டே இருந்தாலும் காப்பரை சேர்த்தனா தான் அதை பேச முடியும். அந்த கோல்டு வந்து உலகத்திலே உயர்வான அதிக ஈர்ப்புத்தன்மை கொண்டது கோல்டு தான். முதல்ல கோல்டு, அப்புறம் வெள்ளி, சில்வரு, அதுக்கு பின்னாடி தான் மீதி எல்லா பொருள்களும். அந்த கோல்டு காப்பரை சேர்ந்தால் தான் நகையாக உருவாகும். ஈர்ப்புத்தன்மையை வான் சக்தியை ஆகர்ஷணம் செய்யக்கூடிய தன்மை இந்த காப்பருக்கு இருக்குது. இந்த காப்பரனுடைய சிஸ்டமேட்டிக் தான் இதெல்லாம் வந்து பூச்சி செய்யப்பட்டது, நிக்கல் பூச்சி செய்யப்பட்டது. காப்பரனுடைய காப்பர் மெட்டீரியல்ஸ் தான் இது. காப்பர் மட்டும்தான் யூனிவர்சல் கூட பேசக்கூடிய தன்மை கொண்டது. இது வந்து பாசிட்டிவ் நெகட்டிவை பார்க்கும். நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய ஆறாத்தன்மைகளுடைய பாசிட்டிவ் நெகட்டிவை பார்க்கும். இதனுடைய பேசிக் ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சிஸ்டம் தான் இதனுடைய பேசிக் சிஸ்டம். இது வந்து லெகர் ஆண்டனா அப்படின்னு பேர். இந்த லெகர் ஆண்டனா மூலமாக அந்த காலத்தில் வந்து நம்முடைய ஆறா தன்மைகளை பார்க்குறது, வெளியில் இருக்கக்கூடிய பொருட்கள், அதாவது யூனிவர்சலில் இரண்டு சக்திகள் இருக்குது. Bio energy force, magnetical energy force அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஃபோர்ஸ் இருக்குது. இந்த பயோ எனர்ஜி ஃபோர்ஸ் அப்படின்றது வந்து உயிருள்ள தன்மைகளிலிருந்து நாம் வந்து ரிசல்ட் எடுக்கிறது பயோ எனர்ஜி ஃபோர்ஸ் அப்படின்னு பேர். மேக்னட்டிக்கல் எனர்ஜி ஃபோர்ஸ் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னு சொன்னால், உயிரற்ற தன்மைகள், உயிரில்லாத ஜடத்தன்மைகள்லேருந்து நம்மளுடைய ரிசல்ட்டை எடுக்க முடியும். அது மேக்னட்டிக்கல் எனர்ஜி ஃபோர்ஸ் அப்படின்னு பேர். ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருள்களும், அணுவிலிருந்து அண்டம் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா பொருள்களும் ஏதோ ஒரு பயோ ஃபோர்ஸோ அல்லது மேக்னெட்டிக்கல் ஃபோர்ஸோ, ரெண்டு ஃபோர்ஸில் ஏதோ ஒரு ஃபோர்ஸை வச்சு தான் இயங்கும். ஏன்னா அந்த ரெண்டு ஃபோர்ஸ் இல்லாமல் எதுவுமே இல்லை. இதில் பாசிட்டிவ் நெகட்டிவ்ல கண்டுபிடிச்சி நம்ம பாசிட்டிவான விஷயங்களை செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கை மென்மேலும் உடல் நலம், மனநலம், பண நலத்தில் மிகவும் பிரசித்தியாகும். உலகத்தில் பணம் சம்பாதிக்கிறத மாதிரி ஈஸியான ஒரு சிஸ்டம் உலகத்தில் எதுவும் கிடையாது. டெக்னிக்கல் ஃபார்முலாஸ் தெரியாதனால தான், உடல்நலம், மனநலம், பணநலத்துக்குரிய ஃபார்முலாக்கள் தெரியாதனால தான் நம்மளால் வந்து த லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈர்ப்பு விதியை தெரியாதனால தான் நம்மளால் வந்து அதை ஈர்க்க முடியல. நம்ம பக்கத்தில் தான் இருக்குது. இந்த பயோ எனர்ஜி ஃபோர்ஸை மேக்னெட்டிக்கல் எனர்ஜி ஃபோர்ஸ் கூட சேர்த்தும் பொழுது மட்டும்தான் ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து எல்லா பொருட்களையும் இருக்குது, எல்லா தன்மைகளையும் இருக்குது. இந்த நெகட்டிவை வந்து குறைக்கிறதுனாலையும் பாசிட்டிவை ஏற்றுறதுனாலையும் நம்மளால் வந்து ஒரு உன்னதமான தன்மைக்கு போக முடியும் அப்படின்றது தான் இந்த ஆரா ஸ்கேனருடைய தன்மைகள். இது மல்டி பர்பஸ் ஆரா ஸ்கேனர். அதாவது இதனுடைய வேலைப்பாடு எந்த துறைகளுக்கு பயன்படும் அப்படின்னு சொன்னால் எல்லா துறைகளுக்குமே பயன்படுத்தலாம், இதனுடைய டெக்னிக்கல் தெரிஞ்சிச்சுன்னா. இது முக்கியமாக வாஸ்துக்கள், பிரபஞ்சத்தினுடைய வீடு, கடைகள், குடோனு, அப்புறம் பெரிய பெரிய தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல வந்து ஒரு நிறைய நல்லா நிறைய வந்து நல்ல ஒரிஜினலான பொருள் வச்சுருப்பாங்க. அங்கே சேல்ஸ் ஆகாது, மக்கள் வாடிக்கையாளர்கள் அதிகம் வரமாட்டாங்க. இதுக்கெல்லாம் வந்து லா ஆஃப் அட்ராக்ஷனும் இந்த யூனிவர்சலில் வந்து பாசிட்டிவ் எனர்ஜி குறைவாக இருக்கிறது தான் காரணம். அந்த இடத்துல நம்ம பாசிட்டிவ் எனர்ஜி அதிகப்படுத்தும் பொழுது நம்ம ஈர்ப்புத்தன்மை அதிகமாக இருக்கிற போது அந்த பாசிட்டிவ் எனர்ஜி அதிகப்படுத்துறதுக்கு ஒரு சில மந்திர தந்திர எந்திர சாஸ்திரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டமேட்டிக் இருக்குது. இந்த எந்திர சாஸ்திரங்களை வந்து மந்திரங்கள் கூட சேர்ந்து எந்திரங்களை பிரதிஷ்டை பண்ணும் பொழுது தான் அதுக்கு பவர் ஆகுது. திருப்பதி வந்து அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம். திருப்பதியில் வந்து மந்திர யந்திர தந்திர சாஸ்திரங்கள் முறையாக பயன்படுத்தப்படுகிறது. அங்கே வந்து நீங்கள் போயிட்டீங்கன்னா உடனே சாமி தரிசனம் கிடைக்காது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இந்த வைப்ரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாசிட்டிவ் எனர்ஜியினுடைய வட்ட வளையத்துக்குள்ளே நிறைய நேரம் நம்மளை உட்கார வைப்பாங்க. அதனால் இந்த யூனிவர்சல் அப்புறம் தெய்வத்தன்மைகள் எல்லா நன்மைகளும் வருவதற்குரிய அந்த சிறப்பான முறைகளை திருப்பதியில் செய்கிறாங்க. அங்கே மந்திர தந்திர எந்திர சாஸ்திரங்கள் முறையாக ஆகம விதி அப்படின்னு ஒன்று இருக்குது. அதனுடைய அமைப்பில் தான் அதை வந்து செய்கிறாங்க. இந்த மல்டி பர்பஸ் ஆரா ஸ்கேனருக்குரிய பயிற்சிகள் நம்ம வந்து தொடங்கியிருக்கிறோம். இது ஒவ்வொரு மாதமும் ஒரு நாள் தான் நடக்கும். ஒரே ஒரு ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் மல்டி பர்பஸ் ஆரா ஸ்கேனரினுடைய பயிற்சிகள் நடக்கும். நம்முடைய சென்டர் தருமபுரி டிஸ்ட்ரிக்கு பொம்மிடியில் நம்முடைய ஹெட் ஆஃபீஸில் தான் நடக்குது. ஏற்கனவே பெங்களூர், சென்னையில் நம்முடைய பிரான்ச் ஆஃபீஸில் நடந்துகிட்டு இருந்தது. இப்போ வந்து ஹெட் ஆஃபீஸில் தான் நடக்குது. இந்த வகுப்புகள் வந்து நம்முடைய இந்த யூனிவர்சிட்டியில் கூட எப்படி இந்த ஆரா ஸ்கேனர் பயன்படுத்தப்படுது, நம்முடைய பாடியினுடைய ஆராக்களை எப்படி பார்க்கறது, நம்முடைய சக்கரங்களை எப்படி ரீஃப்ரெஷ் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நாம் சொல்லித்தரோம். நம்ம டிவைனில் வந்து தாந்திரிக வேலைகளை வந்து நிறைய செஞ்சிட்ருக்கிறோம். எல்லாமே இலவசமாக தான் செய்கிறோம். மோஸ்ட்லி வந்து தாந்திரிகங்களை வந்து நம்ம அட்மிஷன் ஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீஸ் வாங்குவோம். அதுக்காக இந்த தாந்திரிகங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பொருள்கள் கொடுத்தாலும் சரி, எது கொடுத்தாலும் சரி, இந்த ஆரா ஸ்கேனர்களை தவிர மீதி நிறைய டிவைன் பொருளெல்லாம் நிறைய வந்து நம்ம இலவசமாக கொடுப்போம். ஈர்ப்பு விதிக்காக டிவைன் பொருள்களை நிறைய மந்திர தந்திர எந்திரத்துக்கு தாயத்துக்கள், தாந்திரிக பொருள்கள் எல்லாம் நம்மக்கிட்ட நிறைய இருக்குது, நம்ம அதுக்கு கொடுப்போம். இது மட்டும் இல்லாமல் நாம் வந்து ரெய்கி மாஸ்டர் நாம். அதனால் ரேக்கி சம்மந்தப்பட்ட, அதாவது பிரபஞ்சங்களுக்கும் நமக்கும் என்ன தொடர்பு அப்படின்றத நம்ம விளக்குறது தான் இந்த ரேக்கியில். இந்த ரேக்கியில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம படித்தது. அதுக்கு பின்னாடி இந்த ஆரா ஸ்கேனர்கள் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்து மிக அற்புதமாக வேலை செய்ததுனால இதை நம்ம வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணி நம்ம இது வந்து பயிற்சி கொடுக்குறோம். நீங்களே கருவி எடுத்து வந்தாலும் சரி, அல்லது நம்மக்கிட்டையும் கருவி வந்து நம்ம வாங்கியும் தருவோம். நீங்கள் இந்த கருவியை வாங்கிக்கலாம். மிக மிக குறைவான விலை தான். அதாவது மார்க்கெட் ரேட்டோட இது மிக குறைவாக தான் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா பயிற்சி கொடுத்து நம்ம கொடுக்கறதுனால இந்த சந்தர்ப்பத்தை நீங்களும் பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையை வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி, எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பது வேறல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே என்று பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.